இந்தியாவில் பசுவதை தடை சட்டத்தை கடந்த 2005 ஆண்டு அக்டோபர் 26 தேதி முதல் உச்சநீதிமன்றம் ஆதரவு அளித்து ஊக்கப்படுத்தியது. அன்று முதல் இந்த சட்டம் நாடு முழுவதும் அமலில் இருந்து வருகிறது. இதில் பசுக்கள் உள்ளிட்ட கால்நடைகளை கொடுமைப்படுத்தக்கூடாது, கொல்லக்கூடாது என்றும் சட்ட விதிமுறைகளில் இருந்து வருகின்றன. ஆனால் நாடு முழுவதும் இந்த சட்டங்களை யாரும் பின்பற்றுவதாக தெரியவில்லை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் இருந்து இரண்டு பசுக்கள் மட்டுமே நிற்கும் அளவுள்ள மினி வேனில் ஐந்து பசுக்களை ஏற்றி அதன் கால்நடைகளை உடைத்து கொண்டு வந்ததை பார்த்த இப்பகுதி மக்கள் வண்டியை சிறைபிடித்து வடச்சேரி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த பசுக்களை தக்கலை அருகே அழகிய மண்டபத்தில் இறைச்சி கடை நடத்தி வரும் சியாம் என்பவர் கடைக்கு இறைச்சியாக இந்த பசுக்களை கொண்டு செல்வதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்துவதற்காக பசுக்களை இரண்டு வாகனங்களில் ஏற்றி வடச்சேரி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.